ரொம்ப சங்கடத்தோடு தான் இன்றைக்கி நாங்கள் உட்காந்துருக்கோம். ஏன்னா ரொம்ப திருநெல்வேலியில் நடந்த இன்சிடென்ட் ரொம்ப டிஸ்டர்பிங் இன்சிடென்ட். அது இழப்பு, அதை ஈடு செய்ய முடியாது. இருந்தாலும் இது போன்று இனிமேல் நடக்கக்கூடாது. இவ்வளோ கேர்லெஸ்ஸாக ஒரு ஃபவுண்டேஷனே இல்லாமல் எப்படி ஒரு வால் எழுப்ப விட்டாங்கிறதே, ஒரு பேரிகேடு கூட வச்சுருந்துருக்கலாம். ஆல்மோஸ்ட் ஒரு ஸ்டீல் பேரிகேடு வச்சிருந்த மறைச்சு அது கூட ஒரு மறைவு தான். ஆனால் இவ்வளோ ஒரு அஜாக்கிரதையாக அவங்களால எப்படி இருக்க முடிந்தது? இது வந்து மழை பெஞ்சிருந்து அது ஈரி அந்த ஈரம் ஏறி போய் அது என்னைக்கு வேணால் விழுகிறதுக்கு வந்து அந்த ஒரு காமன் சென்ஸ் இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிறது தான் மிகவும் வருத்தத்துக்குரியாக இருக்குது. கண்டிப்பாக அவர் மீது வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது.
ஆனா முன்னாடியே அந்த பள்ளிக்கு கல்வி அதிகாரிகள் ஆய்வுக்கு போயிருந்தா இதை கண்டுபிடிச்சிருக்கலாம். இல்ல கட்டடத்தை இடிச்சு வேற புதுசா கட்ட கூட உத்தரவு போட்டுருக்கலாம். ஆய்வுக்கு போனாங்களா இல்ல கல்வி அதிகாரிகளோட விளக்கம் எதுவும்?
ஜென்ரலாக நான் சிஓஸ்கிட்டையுமே எங்களுக்கான இதை நாங்கள் கேட்டுட்டு தான் இருக்கோம். நாங்கள் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்திற்குன்ட்டு almost 1500 to 1800 schools இருக்குது. உங்களுக்கு ரொட்டேஷன் பேசிஸில் ஒவ்வொரு டிஓஸ் லெவலே பார்த்தீங்கன்னா அவங்களோட சர்க்குலரே வந்து 2 வருஷத்தில் அட்லீஸ்ட் எல்லா ஸ்கூலுக்கும் அவங்க போயிட்டுருக்கணும், எல்லா இன்ஸ்பெக்ஷன் பண்ணியிருந்துக்கணும் இருக்குது. அதை நாங்கள் ஸ்பீடப் பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியாது. பட் நாங்கள் அந்த சர்க்குலர் சொல்லி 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 ஸ்பீடப் பண்ணிகிட்டே இருக்கோம். நாங்கள் அதில் மேபி இதை விட்டு கூட போயிருந்திருக்காங்க. பட் நான் சொல்கிறது என்னென்னா, அது வெதர் it is a private ஸ்கூலாக இருந்தாலும் சரி, அது எய்டட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து அந்த ஸ்டெபிலிட்டி எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு போய் பாருங்கள். நீங்கள் உங்கள் கண்ணில் பார்க்கும்போது தயவுசெய்து இதை பயன்படுத்தாதீங்கன்னா அதை ஒரு நோட்டீஸ் போர்டு மாதிரி ஒட்டிட்டு போயிடுங்க. இது யாரும் பயன்படுத்தாதீங்க, இந்த பக்கம் வராதிங்கன்னு சொன்னீங்கனாலும் அங்கேயே முடிஞ்சு போச்சு. யாரும் அதை பயன்படுத்திக்க போகிறது இல்லை. லாஸ்ட் 2 to 3 years பார்த்தீங்கன்னா இது போன்ற பராமரிப்பு பணிக்குன்னு வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 75 கோடி ரூபாய் வந்து அரசாங்கம் ஒதுக்கிட்டே வந்தாங்க. இது வெரி ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து 250 கோடி ரூபாய் நம்ம வந்து ஒதுக்கி அதுக்கான பணிகளை செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம செய்யும் பொழுதும் இது போன்ற ஒரு நம் தலையில் இடி விழுகிற மாதிரி செய்திகள் வரும்போது உள்ளபடி நமக்கு சங்கடமாக இருக்கின்றது. இது இனி எப்பொழுதும் நடக்காத வண்ணம் இதை வந்து பாதுகாக்க வேண்டியது, உறுதி செய்ய வேண்டியது எங்கள் டிபார்ட்மெண்ட்டோட கடமை. இல்லை, இப்போ வந்து என்ன பேஸ்ட் ஆன் ரிப்போர்ட் நாங்கள் சிஓஸ் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி கொடுக்குறாங்களோ, இப்போ கூட நாங்கள் வந்து திருநெல்வேலி கலெக்டர்கிட்ட நாங்கள் பேசியிருக்கோம். நாங்கள் இன்னும் 2-3 மதுரை கலெக்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், புதுக்கோட்டை கலெக்டர்ஸ் இப்போ எல்லாருமே அவங்க வந்து ஆமாம் சார் இங்கே போது ஒரு 100 இதெல்லாம் இனிஷியல் ஐடென்டிஃபிகேஷன். இனிஷியலாக பார்க்கும்போது நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி 3 to 4 மந்த்ஸாக இவங்க எடுத்ததில் ஸோ ஒரு 100 பள்ளிக்கூடம் இடிக்கிற மாதிரி இருக்குது சார், ஒரு 200 பள்ளிக்கூடம் இடிக்கிற மாதிரி இருக்குது சார். இன்றைக்கி அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கான வேலையெல்லாம் அந்த கலெக்டர்ஸ் இறங்கியிருக்காங்க.